முருகாச்சரணம். அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரம். நூல் பயன். சலங்காணும் வேந்தர் தமக்கு அஞ்சார் யமன் சண்டைக்கு அஞ்சார் துலங்கா நரகக்குழி அணுகார் துஷ்டநோய் அணுகார் கலங்கார் புலிக்கும் கரடிக்கும் யானைக்கும் கந்தன் நன்னூல் அலங்கார நூற்றுள் ஒரு கவிதான் கற்று அறிந்தவரே. விளக்கம்: கோபம் கொண்டு எதிர்க்கும் வேந்தர்களுக்கு பயப்பட மாட்டார். யமனுக்கும் அஞ்சார். சர்வ நிச்சயமாய் நரகத்தை அடைய மாட்டார். அவர்களை கொடிய நோய் தாக்காது. புலி, கரடி போன்ற மிருகங்களாலும் விஷ ஜந்துக்களாலும் அவர்களுக்கு ஒரு தீங்கும் வராது. முருகாச்சரணம். சலங்காணும் வேந்தர் தமக்கஞ்சார் யமன் சண்டைக்கு அஞ்சார் துலங்கா நரகக்குழி அணுகார் துஷ்டநோய் அணுகார் கலங்கார் புலிக்கும் கரடிக்கும் யானைக்கும் கந்தன் நன்னூல் அலங்கார நூற்றுள் ஒரு கவிதான் கற்றறிந்தவரே. சலங்காணும் வேந்தர் தமக்கு அஞ்சார் யமன் சண்டைக்கு அஞ்சார் துலங்கா நரகக்குழி அணுகார் துட்டநோய் அணுகார் கலங்கார் புலிக்கும் கரடிக்கும் யானைக்கும் கந்தன் நன்னூல் அலங்கார நூற்றுள் ஒரு கவிதான் கற்றறிந்தவரே. சலங்காணும் வேந்தர் தமக்கு அஞ்சார் யமன் சண்டைக்கு அஞ்சார் துலங்கா நரகக்குழி அணுகார் துஷ்டநோய் அணுகார் கலங்கார் புலிக்கும் கரடிக்கும் யானைக்கும் கந்தன் நன்னூல் அலங்கார நூற்றுள் ஒரு கவிதான் கற்று அறிந்தவரே. சலங்காணும் வேந்தர் தமக்கஞ்சார் யமன் சண்டைக்கு அஞ்சார் துலங்கா நரகக்குழி அணுகார் துஷ்டநோய் அணுகார் கலங்கார் புலிக்கும் கரடிக்கும் யானைக்கும் கந்தன் நன்னூல் அலங்கார நூற்றுள் ஒரு கவிதான் கற்றறிந்தவரே. கலங்காணும் வேந்தர் தமக்கஞ்சார் யமன் சண்டைக்கு அஞ்சார் துலங்கா நரகக்குழி அணுகார் துஷ்டநோய் அணுகார் கலங்கார் புலிக்கும் கரடிக்கும் யானைக்கும் கந்தன் நன்னூல் அலங்கார நூற்றுள் ஒரு கவிதான் கற்று அறிந்தவரே. முருகாச்சரணம். இந்த பாடலை தினமும் ஆறு முறை பாராயணம் செய்ய வேண்டும். முருகாச்சரணம், கந்தாச்சரணம். முருகா போற்றி, கந்தா போற்றி. திருச்சிற்றம்பலம்.